Welcome to TNpsc tutors. குப்தர்கள் பார்ட் 2. ஆல்ரெடி குப்த பேரரசர்களை பற்றி போன வீடியோவில் பார்த்தோம். இப்போது குப்தர்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷனை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். குப்தர்கள் வரலாற்றின் பொற்காலம் அப்படின்னு அறியப்படுற இந்த குப்தர்கள் காலத்துடைய நிர்வாக முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, அலுவலக மொழி. குப்தர்கள் காலத்தில் அலுவலக மொழியாக இருந்தது சமஸ்கிருதம் தான். ஸோ குப்தர்கள் காலத்தில் சமஸ்கிருதம் ரொம்ப செழிப்பாக காணப்பட்டது. அடுத்ததாக மக்கள் பேசிய மொழி வந்து பிராகிருதம். ஓகே, இப்போ குப்தர்களை பற்றின கல்வெட்டு சான்றுகள் பார்க்கலாம். இந்த கல்வெட்டு சான்றுகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஒரு 4 கல்வெட்டுகள் இருக்கும். ஒன்று வந்து அலகாபாத் தூண் கல்வெட்டு. இது வந்து சமுத்திரகுப்தர் அவர்களுடையது. ஸோ இந்த அலகாபாத் தூண் கல்வெட்டை பற்றி ஆல்ரெடி பார்த்துருக்கோம் இல்லையா? அதாவது சமுத்திரகுப்தர் அவர்களுடைய அவை புலவரான ஹரிசேனர் அப்படின்றவரால் எழுதப்பட்டிருக்கும். இதில் மொத்தம் 33 வரிகளை கொண்ட நாகரி வடிவத்தில் எழுதப்பட்டிருக்கும். மெஹ்ராலி இரும்புத்தூண். ஸோ இந்த மெஹ்ராலி இரும்புத்தூண் வந்து இரண்டாம் சந்திரகுப்தருடையது. ஸோ இதை பற்றி நிறைய கான்ட்ரவர்சி வருது, இது முதலாம் சந்திரகுப்தரோடதுன்னு. ஸோ புக்கில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. மெஹ்ராலி இரும்புத்தூண் வந்து முதலாம் சந்திரகுப்தரை பற்றின பெருமைகளை பேசுது. ஸோ ஆனால் இதை உருவாக்குனது யாருன்னா இரண்டாம் சந்திரகுப்தர் தான். உதயகிரி குகை கல்வெட்டு, மதுரா சாஞ்சிப்பாறை கல்வெட்டு, இது எல்லாமேவும் இரண்டாம் சந்திரகுப்தருடையது தான். அடுத்ததாக பிதாரி தூண் கல்வெட்டு, ஸ்கந்தகுப்தர். ஸோ இது நாலுமே ரொம்ப முக்கியமான கல்வெட்டு சான்றுகள். அடுத்ததாக ஆட்சி அமைப்பு முறை பார்க்கலாம். ஸோ குப்தர்கள் என்னென்னா தெய்வீக உரிமை கோட்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை ஃபாலோ பண்ணாங்க. அதாவது என்னென்னா அரசர்கள் வந்து கிட்டத்தட்ட கடவுளாகவே வணங்கப்பட்டாங்க. ஸோ அவங்களுக்கு நிறைய பட்டம் வந்து கொடுத்துக்கிட்டாங்க. மகாராஜாதி ராஜா, பரம பட்டாரகா, பரமேஸ்வரா, பரம தைவதா, பரம பாகவதா. சமுத்திரகுப்தரை கூட அலகாபாத் தூண் கல்வெட்டில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா புருஷா அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா அனைவருக்கும் மேலானவர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி மகாராஜா, அதிராஜா அப்படின்ட்டு சந்திரகுப்தருக்கு கூட ஒரு சில பட்டங்கள் இருக்கும். ஸோ அடுத்ததாக ஆட்சி முறை பார்க்கலாம். தேசம் அல்லது யுக்தி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டுச்சு. அதுக்கு கீழே உள்ளது விஷயா, அதுக்கு கீழே உள்ளது கிராமம். ஸோ இந்த தேசத்துக்கு தலைவர் யார் அப்படின்னா உபாரிகா அல்லது ஆளுநர் அல்லது லோகபாலா. இந்த விஷயாக்கு யார் தலைவர்னா விஷயாபதிகள். கிராமத்துக்கு தலைவர் யாருன்னா கிராமிகா, கிராமதியாகஷா, மகா தாரா.
ஸோ என்னென்னா 3 உபாரிகாக்களுக்கு மகாராஜா பட்டம், அதாவது கிட்டத்தட்ட அரசருக்கு கொடுக்கக்கூடிய பட்டங்களை கொடுத்துருக்காங்க ஆளுநருக்கு. ஸோ இதை பற்றி சொல்கிற செப்பேடு என்னென்னா தாமோதர்பூர் செப்பேடு சொல்லுது. ஓகே, அமைச்சர் குழு எவ்வாறு அழைக்கப்பட்டுச்சு அப்படின்னா சபா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டுச்சு. அடுத்ததாக இந்த குப்தர்களுடைய பீரியடில் அதிகாரிகளுக்கு நிறைய டிஃப்ரெண்ட்டான பெயர் இருந்துச்சு. ஸோ ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, விஷயாபதி இந்த மாதிரி பார்த்தோம் இல்லையா, கிராமிகா. அதே மாதிரி அவங்களுக்கு கீழே உள்ள அதிகாரிகளை பற்றின பெயர்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாகவே உயரதிகாரிகள்லாம் எப்படி அழைக்கப்பட்டாங்கன்னா தண்டநாயகா, மகா தண்டநாயகா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டாங்க. அடுத்ததாக காலாட்படை தளபதி வந்து பாலா திகிரிதா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டாங்க. அடுத்ததாக குதிரைப்படை தளபதி வந்து மகா பாலா திகிரிதா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டாங்க. அடுத்ததாக தூதகா அல்லது தூடகா அப்படின்னு சொல்லிட்டு ஒற்றர்களை வந்து அழைச்சாங்க. அடுத்ததாக உயர் பதவிகளில் இருந்தவங்களை எல்லாத்தையும் குமாரமத்யா, அமத்யா, சச்சிவா, அயுக்தகா இந்த மாதிரிலாம் அழைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கல்வெட்டுகள் குறிப்பிடுது. ஸோ அடுத்ததாக குதிரைப்படை தலைவர் வந்து மகா அஸ்வபதி. ஸோ அஸ்வம்னாலே குதிரை நமக்கு தெரியும். ஓகே, அடுத்ததாக இராணுவ கிடங்கு அதிகாரி ரணபந்தகர். அடுத்ததாக காவல்துறை அலுவலகர் தண்டபாஷிகா. அரண்மனை காவல் தலைவரை வந்து மகா பிரதிகாரா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. அடுத்ததாக அரச சமையல் கண்காணிப்பாளரை வந்து கத்திய தபகிதா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் குப்தர்கள் காலத்தில் வெவ்வேறான பெயர்கள் வச்சு அழைக்கப்பட்டாங்க. ஸோ அடுத்ததாக வணிகர்கள். ஸோ வணிகர்களை வந்து ரெண்டு வகையாக அழைக்கப்பட்டாங்க. ஒன்று வந்து ஸ்ரேஸ்தி, சார்த்தவாகா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஸ்ரேஸ்தி அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒரே இடத்துல நிலையாக வணிகம் செய்கிறவங்க. அதே மாதிரி பல்வேறு ஊர்களுக்கு சென்று வணிகம் செய்கிறவங்க யாருன்னா சார்த்த வாகா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க. ஸோ இது எல்லாமே சமஸ்கிருத பெயர்கள், அதனால தான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஸோ அடுத்ததாக குப்தர்கள் காலத்தில் நிலங்களை வந்து பல்வேறு வகையாக வகைப்படுத்தியிருந்தாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சேத்ரா. சேத்ரா அப்படின்னா வேளாண்மைக்கு உகந்த நிலங்கள். கிலா அப்படின்னா தரிசு நிலங்கள். அப்ரகதா அப்படின்னா வனம் அல்லது காட்டு நிலங்கள். வஸ்தி அப்படின்னா குடியிருப்பதற்கான உகந்த நிலங்கள். கபதசரஹா அப்படின்னா மேய்ச்சல் நிலங்கள். ஸோ இது வந்து ப்ரீவியஸ் இயரில் அதிகமாக கேட்கப்பட்ட ஒரு கொஷின் தான் இந்த குப்தர் காலத்து நிலங்கள்.
அடுத்ததாக குப்தர் காலத்தில் விதிக்கப்பட்ட முக்கியமான வரிகளை பற்றி பார்க்கலாம். பாஹா. பாஹா அப்படின்னா விளைச்சலில் 6ல் 1 பங்கு அரசருக்கு கொடுக்க வேண்டிய வரி தான். அடுத்ததாக போகா. போகா அப்படின்னா அரசருக்கு கிராமங்கள்லேருந்து பொதுவாக வழங்கப்படுற பழங்கள், விறகுகள், பூக்கள் இந்த மாதிரியான விஷயங்கள். அடுத்ததாக கரா. கரா அப்படின்னா குறிப்பிட்ட ஒரு கால இடைவெளியில் விதிக்கப்படுற வரி தான் இந்த கரா. அடுத்ததாக பலி. ஸோ பலி அப்படின்னா கட்டாய அல்லது ஒடுக்குமுறை வரி. ஸோ அடுத்ததாக உதியங்கா. உதியங்கானா ரெண்டு வகையாக சொல்லப்படுது. ஒன்று வந்து காவல் வரி அல்லது நீர் வரி. அதாவது காவல் நிலையங்களை மெயின்டைன் பண்ணுறதுக்காண்டி வாங்கப்படுற வரி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இன்னொரு வகையாக நீர் வரின்னு அறியப்படுது. அடுத்ததாக உபரிகரா. உபரிகரா அப்படின்னா கூடுதல் வரி. அடுத்ததாக ஹிரண்யா. ஸோ இந்த ஹிரண்யா அப்படின்றது தங்க நாணய வரின்னு அழைக்கப்படுது. அல்லது ஒரு குறிப்பிட்ட விலை உயர்ந்த தானியங்களில் வந்து விளைச்சலில் ஒரு பங்கு விதிக்கப்படுற கட்டாய வரின்னு அறியப்படுது. அடுத்ததாக வாதபூதா. ஸோ இந்த வாதபூதா அப்படின்றது காற்று மற்றும் ஆவிகளுக்கு செய்ய வேண்டிய சடங்கிற்கான வரி. ஸோ அடுத்ததாக ஹலிவஹரா. இது வந்து கலப்பை வரி. ஸோ கலப்பை வச்சுருக்க எல்லாருமே கட்டாயமாக இந்த வரியை கட்டணும். அடுத்ததாக சுல்கா. சுல்கா அப்படின்னா ஒரு வகையான சுங்க வரி, அதாவது என்ட்ரி ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அடுத்ததாக கிளிப்தா அல்லது உபகிளிப்தா. ஸோ இது என்னென்னா நிலப்பதிவின் போது விதிக்கப்படுற ஒரு வரி தான் இந்த கிளிப்தா. ஸோ இவையெல்லாம் தான் குப்தர் காலத்தில் விதிக்கப்பட்ட முக்கியமான வரிகள். ஸோ அடுத்ததாக குப்தர் காலத்தில் வழங்கப்பட்ட பல்வகையான நில குத்தகை முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டாக நிவி தர்மா. ஸோ அந்த நிவி தர்மா அப்படின்னா அறக்கட்டளைகளுக்கு வழங்கப்படுற ஒரு நில மானியம்தான். ஸோ இந்த முறை வந்து வடக்கு மற்றும் மத்திய இந்தியா மற்றும் வங்கத்தில் அதிகமாக நிலவி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்ததாக நிவி தர்ம அக்ஷயனா. ஸோ இது என்னென்னா இதுவும் அறக்கட்டளைக்கு வழங்கப்படுற ஒரு நிலம்தான். ஸோ இதில் வர வருவாயை வந்து அவங்க பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்ததாக அப்ரதா தர்மா. ஸோ இது என்னென்னா அந்த நிலத்துலேருந்து வர வருவாயை பயன்படுத்திக்கலாம், ஆனால் அதை வந்து பிறருக்கு தானம் செய்ய முடியாது, அதை நிர்வகிக்கிற உரிமையும் அவங்களுக்கு இருக்காது. ஸோ அடுத்ததாக பூமி சித்ராயனா. ஸோ இது என்னென்னா தரிசு நிலத்தில் முதல் முதலாக ஒருத்தவங்க சாகுபடி பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்காண்டி வழங்கப்படுற ஒரு மானியம்தான் இது. ஸோ அடுத்ததாக அக்ரஹார மானியம். இது வந்து பிராமணர்களுக்கு வழங்கப்படுறது. அடுத்ததாக தேவக்கிரகார மானியம். ஸோ இது என்னென்னா கோயில் மற்றும் வழிபாடு தலங்களில் பணிபுரிகிற பிராமணர்கள் மற்றும் வணிகர்களுக்காண்டி வழங்கப்படுற நில மானியம். ஸோ அடுத்ததாக சமய சார்பற்ற மானியம். ஸோ இது என்னென்னா குப்தர்களுக்கு கீழே இருந்த நிலப்பிரபுக்களுக்கு தரப்பட்ட ஒரு மானியம்.
ஓகே, ஆட்சி முறை பார்த்தோம். அடுத்ததாக குப்தர்களுடைய சமூக முறை பார்க்கலாம். ஸோ குப்தர்களுடைய சமூகம் வந்து தந்தை வழி சமூகமாக தான் இருந்திருக்கு. மனுவின் சட்டங்கள் வந்து நடைமுறையில் இருந்திருக்கு. பலதர மணம், சதி இதெல்லாம் வழக்கில் இருந்திருக்கு. ஸோ அடிமை முறையும் வழக்கில் இருந்திருக்கு. வேத சடங்குகள்லாம் அதிகமாகவே ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இந்த டயத்தில் தான் பௌத்தம் வந்து ஹீனாயனம், மகாயானம்னு ரெண்டாக பிரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் பௌத்தம் வந்து குப்தர்கள் காலத்தில் நிறையவே செழிப்பாக தான் இருந்துச்சு. அடுத்ததாக அதிக வட்டிக்கு கடன் கொடுக்கும் முறையும் வழக்கில் இருந்திருக்கு. ஸோ ஒரு சமூகமாக பார்த்தாக்க குப்தர்களுடைய சமூக முறை வந்து அவ்வளோவா ஒன்றும் சிறப்பாக காணப்படலை. ஆனாலும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆட்சி முறை, ஒரு இலக்கிய வகையாக இருக்கட்டும், ஸோ கட்டடக்கலை சம்மந்தமாக இருக்கட்டும், மித்த எல்லா எக்கனாமிக்கலாக இருக்கட்டும், மித்த எல்லா விஷயத்துலையும் குப்தர்கள் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. ஸோ அதனால தான் குப்தர்கள் காலம் வந்து வரலாற்றின் பொற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு அறியப்படுது. அடுத்ததாக குப்தர்களுடைய கட்டடக்கலைகள் பார்க்கலாம். ஸோ கட்டுமான கோயில்களை முதல் முதலாக கட்டியவர்கள் குப்தர்கள் தான். ஸோ இவங்களுடைய பாணி என்னென்னா நகரம் மற்றும் திராவிடம். ஸோ ரெண்டையுமே ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ நகரம் அப்படின்றது வட இந்தியாவில் ஃபாலோ பண்ணப்படுறது, திராவிடம் அப்படின்றது தென்னிந்தியாவில் ஃபாலோ பண்ணுற ஒரு கட்டட முறை தான். ஸோ அடுத்ததாக இவங்களுடைய முக்கியமான கோயில்கள் அமைஞ்சிருக்க ஊர்களை பார்க்கலாம். அஜந்தா, எல்லோரா இது ரெண்டுமே எங்கே இருக்குது அப்படின்னா மகாராஷ்டிராவில் இருக்குது. பாக் வந்து மத்திய பிரதேசத்தில் இருக்குது. உதயகிரி வந்து ஒடிசாவில் இருக்குது. அடுத்ததாக ஸ்தூபிகள் பார்க்கலாம். ஸோ குப்தர்கள் காலத்தில் கட்டப்பட்ட முக்கியமான ஸ்தூபிகள். ஸோ ஸ்தூபிகள்லாம் ஒன்றும் கிடையாது, இறந்தவர்களுடைய உடல் எச்சங்களில் வைத்து புதைக்கப்பட்ட ஒரு சமாதி தான். ஓகே, சமத் அப்படின்றது உத்தரப்பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கு. ரத்னகிரி அப்படின்றது ஒடிசாவில் அமைஞ்சிருக்கு. மிர்பூர்கான் அப்படின்றது சிந்தில் அமைஞ்சிருக்கு. ஓகே, அடுத்ததாக குப்தர்களுடைய உலோக சிற்பம் பார்க்கலாம். 18 அடி புத்தர் செப்பு சிலை வந்து நாலந்தால அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த நாலந்தா வந்து பீகார் மாநிலத்தில் இருக்குது. அடுத்ததாக 7.5 அடி புத்தர் உலோக சிற்பம் வந்து சுல்தான் கஞ்சில் அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக புத்தருடைய ஒரு கல் சிற்பம் வந்து சாராநாத்தில் காணப்படுது. அடுத்ததாக குப்தர்கள் காலத்தில் வரையப்பட்ட முக்கியமான ஓவியங்கள் வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். அஜந்தா, பாக், பாதாமி. ஸோ இது எல்லாமே முக்கியமான ஓவியங்கள் அமைந்துள்ள இடங்கள். இலக்கியம். ஸோ இலக்கியத்தை பொறுத்தவரை நிறைய சமஸ்கிருத புலவர்கள் வருவாங்க. ஸோ அவங்க எல்லாரையும் பார்க்கலாம். தேவி சந்திர குப்தம், முத்ர ராட்சசம். ஸோ இது ரெண்டுமே விசாகதத்தர் எழுதிய நூல்கள்.
ஹர்ஷசரிதம் பாணர், ரத்னாவளி நாகநந்தா பிரியதர்ஷிகா, இது எல்லாமே ஹர்ஷர் எழுதிய நூல்கள். ஸோ ஹர்ஷர் வந்து மிகப்பெரிய அரசர் மட்டும் கிடையாது, மிகச்சிறந்த இலக்கியவாதியும் தான். சியுகி யுவான் சாங். ஸோ இதே மாதிரி பாகியானுடைய பயண குறிப்புகளும் நிறைய குப்தர்களை பற்றி சொல்லியிருக்கோம். அஷ்டத்யாயி பாணினி, மகாபாஷ்யம் பதஞ்சலி, சந்திர வியாகரணம் சந்திர கோமியா. காளிதாசர். ஸோ குப்தர்கள் காலத்தில் இருந்த ஒரு மிகச்சிறந்த இலக்கியவாதி தான் இந்த காளிதாசர். ஸோ காளிதாசருடைய நாடக நூட்கள் பார்த்துக்கிட்டாக்க சாகுந்தலம், மாளவிகாக்கினி மித்ரம், விக்ரம ஊர்வசியம். ஸோ இந்த மாளவிகாக்கினி மித்ரம் அப்படின்றது அக்னிமித்ரன் அப்படின்ற ஒரு அரசரை பற்றி சொல்கிற நூல். ஓகே, அடுத்ததாக இவருடைய பிற நூல்கள் பார்க்கலாம். மேகதூதம், ரகுவம்சம், குமார சம்பவம், ரிதுகசம்ஹாரம். அடுத்ததாக சூரிய சித்தாந்தா. ஸோ இது வந்து சூரிய மற்றும் சந்திர கிரகணத்தை பற்றின முக்கியமான காரணங்களை வந்து அவர் எழுதியிருப்பார். அடுத்ததாக நீதிசாரம். ஸோ இந்த நீதிசாரம் அப்படின்ற நூல் வந்து குப்தர் காலத்தில் இருந்த ஒரு மிக முக்கியமான நிர்வாக நூலாக கருதப்படுது. ஸோ இதை எழுதினவர் வந்து காமந்தகார். ஸோ அடுத்ததாக விக்ரமாதித்யர் அவையில் இருந்த முக்கிய புலவர்களை பற்றி பார்க்கலாம். காளிதாசர் சமஸ்கிருத புலவர், ஹரிசேனர் சமஸ்கிருத புலவர், அமரசிம்ஹர் அகராதியியல் ஆசிரியர், தன்வந்திரி மருத்துவர், காகபானகர் ஜோதிடர், சன்கு கட்டடக்கலை நிபுணர், வராகமிகிரர் வானியல் அறிஞர், வராச்சி இலக்கண ஆசிரியர் மற்றும் சமஸ்கிருத புலவர், விட்டல் பட்டர் மாய வித்தகர். ஸோ இவர் மட்டும் இல்லை, இது போக சாரகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவ அறிவியல் அறிஞர் இருந்திருக்காரு. அடுத்ததாக ரொம்ப முக்கியமானவர் சுஸ்ருதர். ஸோ அறுவை சிகிச்சை முறையை முதல் முதலாக இந்தியாவில் அறிமுகம் செஞ்சவர் வந்து இந்த சுஸ்ருதர் தான். வீழ்ச்சி. ஸோ எவ்வளோ பெரிய அரசானாலும் தொடக்கம்னு ஒன்று இருந்தால் முடிவுன்னு கண்டிப்பாக இருக்கும். ஸோ இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு எக்கனாமிக்கல் பேக்ரவுண்டை வச்சுட்டு, இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு லிட்ரேச்சர் பேக்ரவுண்டை வச்சுட்டு ஒரு மிகப்பெரிய பேரரசை உருவாக்கின இந்த குப்த பேரரசு வந்து வீழ்ச்சி அடைகிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காரணம் மட்டும் இருக்காது. ஸோ பல்வேறு காரணங்களால் தான் இந்த குப்த பேரரசு வீழ்ச்சி அடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கருதப்படுது. ஸோ அதில் என்னென்ன அப்படின்னா, ஸோ அந்த அரச குடும்பத்தில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு, உள்நாட்டு பூசல்கள்லாம் முக்கியமாக காரணமாக கருதப்படுது. ஸோ அடுத்ததாக பல சிற்றரசர்கள் வந்து எழுச்சி அடைய ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவும் ஒரு முக்கியமான காரணம்தான். ஸோ அடுத்ததாக நிறைய வெளிநாட்டு படையெடுப்புகள், முக்கியமாக ஹீனர்கள் படையெடுப்பு. ஸோ ஸ்கந்தகுப்தர் பீரியடில் வந்து இந்த ஹீனர்கள் வருவாங்க, அவங்க படையெடுப்பும் ஒரு முக்கியமான காரணமாக கருதப்படுது. அடுத்ததாக RS Sharma அப்படின்ற ஒரு வரலாற்று அறிஞர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஸோ இவங்களுடைய நிலப்பிரபுத்துவமும் இவங்களுடைய வீழ்ச்சிக்கு ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ என்னென்னா, அதிகப்படியாக மக்கள் சுரண்டப்படுது, அதிகப்படியான வரிகள் வாங்குறது, ஸோ இந்த ஜமீன்தாரி முறை, ஸோ இது எல்லாமே ஒரு முக்கிய காரணமாக கருதப்படுது. ஸோ இதோட மாபெரும் குப்த பேரரசு நிறைவு பெறுது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.